EN SAMAYAL ARAYIL இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஒரு பண்ணக்கூடிய ஒரு dosa. இந்த இன்ஸ்டன்ட் தோசைங்கிறதே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பட் எனக்கு திடீர்னு ஒரு நாள் அடக்கி பண்ணும்போது அடக்கி ஊற வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அதை ஊற வச்சுருந்தேன். அப்போ அதை நைஸாக அரைச்சி தோசையாக ஊற்றுனா எப்படி இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணலாமேன்னு பண்ணேன். அது ரொம்ப நல்லா வந்தது. அதுதான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா dosa பிரியர்கள் நம்ம ஊரில் நிறைய பேர், ஒரு நூறு பேர் எடுத்தோம்னா நூறில் தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து dosa பிரியர்களாக இருப்பாங்க. ஆனால் எனக்கெலாம் இட்லி தான் பிடிக்கும். அதனால் dosa வந்து இன்ஸ்டன்ட் தோசைங்கிற மாதிரி நம்ம ரவா dosa, அரிசி மாவு dosa, எது நம்ம பண்ணாலும் தோசைங்கிற பேர் ஒன்று கொடுத்தோன்னா எல்லாருக்கும் இஷ்டமாக இருக்கும். இது வந்து ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பண்ண போகிற dosa வந்து நல்ல ஹெல்த்தியானது, டேஸ்டியாக ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே சமயம் வந்து நம்ம நினச்ச மாதிரி டக்குன்னு எடுத்தோன்னே பண்ணோம் அப்படின்னா அதுக்கு சௌரியமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நாலு விருந்தாளிகளை பார்த்தா, ஆனால் ஒன்று இது வந்து கட்டாயம் ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும், அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு யாரோ பார்க்குறோம், அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துட்டு ஊற போட்டு வந்து பேசிகிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதையும் சேர்த்து அரைச்சி நம்ம பருப்பு இதெல்லாம் அரைச்சிட்டு அந்த தோசையை ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு பொதுவாக வந்து நம்ம ஒரு தேங்காய் சட்னி அந்த மாதிரி எதாவது கொடுக்கலாம். ஆனால் இதில் புளிப்பு இல்லாமல் நம்ம ஒரு தோசையை பண்ணுறோம். அதனால் புளிப்பான சைடு டிஷ்ஷு கொஞ்சம் புளிப்பு காரமாக சைடு டிஷ் கொடுத்தா நல்லாயிருக்குங்கிறதுனால தான் கொத்தமல்லியும் பூண்டையும் வச்சு நான் ஒரு தொகையல் பண்ணேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. பூண்டு வாசனை பிடிக்காதவங்க இஞ்சி சேர்த்துக்கலாம், ஆனால் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் மாறுபடும். பட் பூண்டு வாசனை பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல அந்த தொகையில செஞ்சு எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறமா அந்த தோசையை ஊற்றுனோம்னா கரெக்டாக இருக்கும். முதல் துவையலுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துருந்தா அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். kothamalli பூண்டு துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: kothamalli பொடியாக நறுக்கியது ஒரு கப், பூண்டு ஆறு அல்லது ஏழு பற்கள், பச்சை மிளகாய் நான்கு, தேங்காய் துருவல் ரெண்டு டேபிள் ஸ்பூன், புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு தண்ணீரில் ஊற வைத்து கொள்ளவும், கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ இந்த kothamalli பூண்டு தொகையலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்க இல்லையா, இப்போ அதை செய்ய போகிறோம். நான் ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நேயர்கள்கிட்ட ஒரு நன்றி நவலல் தான். நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை அவ்வளோ இதுவாக பார்த்துட்டு நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. கமெண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, எப்படியோ ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணுறீங்க. எங்கே வெளியில் பார்த்தாலும் இந்த Jaya TV ப்ரோக்ராமை பற்றி நீங்கள் சொல்லும்போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் உன்னிப்பாக சில விஷயங்களை பார்த்துட்டு நீங்கள் குறிப்பிட்டு சொல்லும்போது ரொம்ப நெகிழ்ந்து போகிறேன். மனமார்ந்த நன்றி நம்மளோட நேயர்கள் எல்லாருக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த ஊக்கத்தை கொடுக்கும்போது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த kothamalli பூண்டு தொகையலுக்குள்ளே எப்படி பண்ணுறதுங்கிறத போகலாம். ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன், அது சூடாயிட்ருக்குது. இதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தாளிக்கணும். அந்த தாளிக்கிறத முதல்ல வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் திருப்பி நம்ம கடாயை கழுவி வதக்கி அந்த வேலையே இல்லாமல் இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஸோ முதல்ல தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், அதில் கடுகு, கடுகு மட்டும் நல்லா பொரியணும், பார்த்துக்கோங்க. பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். பொரியுது பாருங்கள் நல்லா, இந்த மாதிரி பொரிஞ்சிடணும். இப்போ உளுந்து, இந்த உளுந்து லேசாக இளம் வறுப்பாக வறுப்புன்னா நான் வந்து தீயை வந்து நிதானமாக வச்சு தான் வறுக்கிறேன், அதிகமான தீ கிடையாது. இந்த லேசாக நிறம் மாறும்போதே நம்ம போட வேண்டிய பூண்டை இஞ்சி சேர்த்துக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் இப்போ நம்ம பூண்டு போடுறேன் நான். பூண்டு வந்து நல்லா வதங்கி சேர்க்கணும். அந்த உளுந்து செவக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், லேசாக நிறம் மாறும்போதே பூண்டை போட்டுடலாம். இந்த பூண்டோட வாசனை, பச்சை வாசனை போய் லேசாக ஒரு துளி நிறம் மாறும்போது, இல்லை கொஞ்சம் நேரம் நல்லா மாறினாலும் தப்பு இல்லை, அந்த நிறம் மாறும்போது நம்ம எடுத்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இந்த பூண்டும் வந்து முழுசாக நம்ம அப்படியே ப வைக்க போகிறது கிடையாது. லாஸ்ட்டில் ஒரு அரை அரைச்சிடுவோம், அப்படியே ஒரு சுற்றி சுற்றிடுவோம். இஞ்சி இருந்ததுன்னா இதுக்கு எவ்வளோ அளவுன்னு கேட்டிங்கன்னா ஒரு முக்கால் அங்குல துண்டு போதும், ரொம்ப பெ பெரிய துண்டாக வேண்டாம் இஞ்சி. என்ன காரணம்னா இஞ்சியோட டாமினேஷன் ரொம்ப இருந்தாலும் நல்லா இருக்காது. பூண்டும் அந்த அளவுக்குங்கிற மாதிரிலாம் இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா அது இஞ்சியில் காரமும் நிறைய இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கம கம கமன்னு வாசனை வர ஆரம்பிக்குது. இது முதல்ல வறுக்க காரணம் நம்ம வந்து பச்சை மிளகா, தேங்காய், kothamalli எல்லாம் வதக்குனதுக்கப்புறம் கடாய் வந்து ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். அது நீங்கள் கழுவிட்டு தான் திருப்பி நம்ம தாளிக்கணும். அதனால் முதலையே நீங்கள் தாளித்து எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். லேசாக நிறம் மாறிடுச்சு பாருங்கள் பூண்டு. தீயை நல்லா குறைச்சிட்டு எடுத்துடுங்க.
இப்போ அடுத்தது கொத்தமல்லியை நம்ம வதக்கணும், பச்சை மிளகாயும் வதக்கணும். இந்த கொத்தமல்லியெல்லாம் நம்ம யூஸ்வலாக வந்து எந்த பெரிய சமையல் பண்ணுறதா இருந்தால் கூட நான் என்ன பண்ணுவேன், நல்லா எடுத்து மொத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா அலசிடுவோம். தண்ணியை பிடிச்சிங்கன்னா தண்ணி பிடிச்ச உடனே மேலே மிதந்து வரும், கீழே அந்த கசடெல்லாம் நின்றுடும். சில நேரம் அழுகுன இலையிலேருந்து எல்லாமே நின்றுடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி திருப்பி ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே எடுத்து நம்ம வடியை விட்டுட்டு தண்ணியை நறுக்குனீங்கன்னா, முதலையே நறுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தூவுறதுக்கு ஈஸியாக இருக்கும், தொகையில கீழே அரைக்கிறோம்னாலும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயை காஞ்ச இடம் பச்சை மிளகாயை உடச்சி போட்டுடலாம். அவ்வளோதான். லேசாக ஒரு வதங்கு வதங்கினா போதும். இப்போ kothamalli அதில் போட்டுருவோம். நிதானமான தீயை வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கும் போதே புளியை பார்த்தீங்கன்னா, புளியை வந்து நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது அந்த கோதுன்னு சொல்லுவாங்கள்ல, நாறு பகுதியெல்லாம் இல்லாமல் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். உடனே பண்ணுறீங்க அப்படின்னா வெந்நீரில் ஊற போடுங்க, அல்லது பச்சை தண்ணியில் ஊற போட்டுருங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூள், kothamalli யில் நல்ல ஒரு வாசனை இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வதக்கும் போது லேசாக அந்த பச்சை வாசனை போய் ஒரு நல்ல மணம் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் தான் நம்ம வந்து மற்றது எதுவும் சேர்க்கறதா இருந்தால் சேர்க்கணும். தீயை கொஞ்சம் தூண்டிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் போடுறோம். நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த பச்சை மிளகாயும் kothamalli யும் சேர்ந்து நல்லா வதங்கின உடனே ஒரு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருக்குது தேங்காய். அவ்வளோதான். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நம்ம டேபிள் ஸ்பூனால் அளந்தோம்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும் இது.
இப்போ இந்த புளியும் அப்படியே வச்சுருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும், புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சமாக உப்பு இதில் சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு இந்த kothamalli, தேங்காய், பச்சை மிளகா, புளி, இந்த உப்பு எல்லாம் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. ஓரளவு கொஞ்சம் இதுவாக அரைச்சிட்டு எடுக்க போகிற போது இந்த வறுத்து வச்சுருக்க கடுகு, பூண்டு, க உளுந்து அதையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா தொகையல் ரெடி. இது கெட்டியாக வேணுங்கிறவங்க கெட்டியாக வச்சுக்கலாம், கொஞ்சம் தளதளப்பாக வேணுங்கிறவங்க தளதளப்பாக வச்சுக்கலாம். இது நம்மளோட இஷ்டம். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த kothamalli பூண்டு தொகையல் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து நான் லாஸ்ட்டாக அந்த பூண்டை போட்டு ஒரு அரை அரைங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அந்த க க இது கடுகும் உளுத்தம்பருப்பு பூண்டு எல்லாமே சேர்ந்து ஒன்றும் பாதியமாக அரைப்படும். இந்த பூண்டு வாசனை பிடிச்சவங்களுக்கு அந்த பூண்டு க வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும் ஒன்று. இன்னொன்று உளுந்து உடனே சாப்பிட்டீங்கன்னா அந்த உளுந்து கரகரப்பு அதுவும் நல்லாயிருக்கும். நேரம் ஆனிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஊறும்போது அது சாஃப்டாகிடும். ஆனால் அது உடனே சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இந்த இப்போ ஊற்ற போகிற தோசைக்கு இந்த சட்னி ஆப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த துவையல் நான் பண்ணும்போது சாதத்தில் கலந்து சாப்பிட என் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஆனால் இது இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்தேன் நான். அந்த சாதத்துக்கு அந்த காரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. நீங்கள் அந்த காரம் மட்டும் அவரவரோட வீட்டில் எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. kothamalli பூண்டு தொகையலுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பேன் அடுப்பில் காய வச்சு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் உளுந்து சேர்த்து, அதுவும் பொரிஞ்சதும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கணும். திரும்ப அதே பேனை போட்டு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பச்சை மிளகாயை போட்டுட்டு, பச்சை மிளகாய் வெடித்ததும் அதில் ப கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா தேங்காயும் போட்டு அது நல்லா வதக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து எடுத்துடணும். மிக்சி ஜாரில் முதல்ல kothamalli இதெல்லாம் அந்த கலவையை அரைச்சிட்டு எடுக்க போகிற போது அதில் பூண்டு வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா kothamalli பூண்டு தொகையல் தயார். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்து தோசைக்கு என்னென்ன தேவை, அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். instant dosa செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கப், ஐந்து அல்லது ஆறு காய்ந்த மிளகாயுடன் ஊற வைத்து கொள்ளவும். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு மூன்றும் சேர்த்து ஒரு கப் ஊற வைத்து கொள்ளவும். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகு சீரகம் பொடித்தது ஒன்று அல்லது ஒன்றரை டீஸ்பூன், kothamalli தழை சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் dosa சுடுவதற்கு.
kothamalli பூண்டு துவையலை செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இனி அடுத்து நம்ம பார்க்க போகிறது dosa. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்க. Instant dosa உடனே பண்ணக்கூடியது. இதுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிட்டோம்னா கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு இந்த மூணு பருப்பும் சமமாக எடுத்து ஒரு கப்பு ஆக்கிக்கணும். அரிசி எவ்வளவோ அந்த அளவுக்கு இந்த மூணு பருப்பும். ஸோ மூணில் ஒரு பாகங்கிற மாதிரி நம்ம க இது பண்ணி எடுத்துக்கணும். ஆக்சுவலாக நம்ம வந்து அடைக்கெல்லாம் வந்து வெறும் கடலைப்பருப்பும் துவரம் பருப்பு தான் பெரும்பாலும் போடுவோம். பட் இது வந்து நான் கொஞ்சம் கூட ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால பாசி பருப்பு சேர்த்தேன். ஏன்னா கூடுதலாக ஒரு சுவையும் கொடுக்கும், நல்ல நிறைய புரதச்சத்தும் இருக்குங்கிறதுனால, தோசையும் ரொம்ப நல்லா வருதுங்கிறதுனால. இப்போ இது மூணும் ஊற வைக்கும்போது ஒன்றா தனியாக ஊற வச்சுடுங்க. அரிசியோட ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாயும் ஊற வச்சுருங்க. அரைக்கிறது முதல்ல அந்த காஞ்ச மிளகாயும் அரிசியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு. அரைச்சதுக்கு அப்புறமா எடுக்க போகிற போது அந்த பருப்பு ஊற வச்ச பருப்பையும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளியும் போட்டு நல்லா நைஸாகவே அரைச்சிடுங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றது அதோட கலந்துக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு வேணும். இது அப்படி அரைச்சிருந்தா தான் நல்லாயிருக்கும் இந்த தோசையாக ஊற்றும் போது. அடுத்தது இதில் கொஞ்சம் kothamalli, பொடியாக நறுக்கின kothamalli, கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து கொஞ்சம் உப்பு காரமாக தான் இருக்கும் அந்த dosa, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்க்க போகிறேன். இந்த மிளகு சீரகம் வந்து காரம் நிறைய இருக்குது, எங்களுக்கு வேணாம்னு நினைக்கிறவங்க மிளகு சீரகத்தை அவாய்ட் பண்ணலாம். அல்லது மிளகாயோட காரத்தை குறைச்சிட்டு இது சேர்த்துக்குங்க. ஏன்னா மிளகா சேர்க்கும்போது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் மிளகாயோட அளவை குறைச்சிக்குங்க. ஸோ மாவு ரெடியாக இருக்குது. இனி நம்ம dosa ஊற்ற வேண்டியது தான். இப்போ dosa மாவு அரைச்சி ரெடியாக வச்சுட்டோம். தோசைக்கல்ல போட்டிருக்கேன், ஊற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சின்ன சின்ன விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்னை கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய நிறைய சைட் டிஷ்ஷாக சப்பாத்திக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ என்ன பண்ணலாம், என்ன பண்ணாலும் வீட்டில் வந்து இதுதானா இதுதானாங்கிறாங்க. அது உங்கள் வீட்டில் மட்டும்தாங்க, எங்கள் வீட்லேயும் நடக்கும். நான் இத்தனை புஸ்தகம் எழுதியிருந்தாலும் இந்த டி டிவி ஷோஸில் வந்தாலும் நிறைய பேர்கிட்ட கேட்டு கற்றுக்கிற விஷயங்களும் இருக்குது. எல்லாம் பண்ணாலும் வீட்டில் வந்து ஏம்மா இதுதானா அப்படிம்பாங்க. அது என்னமோ அது இதுவாக ஒரு ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு அதை. ஆனால் நம்ம நம் தெரிஞ்ச வகையில் வித வித விதமாக பண்ணலாம். நிறைய பேர்கிட்ட கேட்டு சில விஷயங்கள் வந்து நம்ம சப்பாத்திக்கு பண்ணுற சைட் டிஷ்ஷே பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அதை கரெக்டாக அதை குறிப்பறிஞ்சு பண்ணிட்டோம்னா சரியாக இருக்கும். ஒரு ஈஸியான ஒரு சாம்பார், எனக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பார், கிராமத்து பக்கம் செய்யக்கூடியது. ஒரு சின்ன சம்பவத்தோடு அதையும் சொல்லிடணும். கோவிலுக்கு போகும்போது ஒருத்தவங்க ஒரு ஓலை குடிசைக்கிட்ட பெரிய பெரிய ஹோட்டல்லாம் தாண்டி வந்துட்டோம், பசி தாங்கலை, அதனால சாப்பிடணும் போது ஒரு பாட்டி dosa ஊற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அங்கே உள்ளுக்குள்ளே ஊற்றி வெளியில் அனுப்புவாங்க. வெளியில் உட்கார்றவங்க ஒரு ரெண்டு ஸ்டூலை போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், அது பார்த்தா ரொம்ப சுத்தமாக இருக்கா மாதிரி இருக்குன்னு, நம்ம சாப்பிட்டா என்ன அப்படின்னு. ஏன்னா வேறு எதுவும் நம்ம யோசிக்க மாட்டோம், கொஞ்சம் சுத்தமாக இருக்குன்னு நிச்சயமாக எல்லாருமே அதை ஒத்தி யோசிப்போம். பார்த்தா ரொம்ப நீட்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டிட்டு போய் உட்காந்தோன்னா அவங்க அழகாக ஒரு சாம்பார் போட்டு dosa, அந்த இதுலேயும் கொஞ்சம் வடகறி வேறு வச்சுருந்தாங்க.
கேட்டுட்டு நான் ஒரு ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க. என் தங்கை எல்லாருமா சேர்ந்து ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்டோம். நாலு பேர் சாப்பிட்டோம். நாலு பேர் சாப்பிட்டு பில்லு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது எவ்வளோ பில்லு பாட்டின்னா, dosa வடகறி இட்லி எல்லாம் வச்சு சாப்பிட்டோம், முப்பத்தி ஏழு ரூபான்னாங்க. எனக்கு ஷாக்கு தாங்கலைன்னா, இவ்வளோ பேர் சாப்பிட்டு என்ன பாட்டி இவ்வளோ தான் சொல்கிறீங்கன்னா, அவ்வளோதாங்கம்மா அப்படின்னாங்க. பட் நம்ம சந்தோஷத்துக்கு நம்ம அவங்களுக்கு நல்லா கொடுத்தோம். அப்போ வந்து அவங்க வச்சிருந்த சாம்பாரை கேட்டேன், இது ரொம்ப நல்லா இருக்குது, இந்த சாம்பாரை எப்படி பண்ணீங்க அப்படின்னா, அந்த சாம்பாரோட சீக்ரெட் அது வந்து அழகாக அவங்க இதுவாக சொல்கிறபடி சொன்னாங்க. நான் வந்து அதை குக்கரில் மாற்றிக்கிட்டேன், அவங்க மண் சட்டியில் பண்ணாங்க. பருப்பை நல்லா அதை பாசி பருப்பை ஊற வச்சு அதை போட்டுக்கிட்டாங்க. அதிலே வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, kothamalli, பச்சை மிளகா, அதோட கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய் எல்லாத்தையும் நறுக்கி ஒன்றா போட்டாங்க. ஒரு சின்ன உருளைக்கிழங்கையும் நறுக்கி அதில் போட்டாங்க. போட்டுட்டு நிதானமாக வேக வச்சு அவங்க இந்த பக்கம் எல்லா வேலையும் பார்க்கறதுக்குள்ளார அதை கிளறி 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 விட்டு வேக வச்சுட்டு, அதுக்கப்புறம் மத்தாள் நல்லா உப்பு சேர்த்து கடைஞ்சிட்டு அதில் புளி வேகப்படும் போது புளியும் போட்டிருக்காங்க. போட்டுட்டு எல்லாம் சேர்த்து நல்லா கடைஞ்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டி கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றி அந்த தண்ணியை சாம்பார் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துட்டாங்க. எக்ஸலண்ட்டுங்க, அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. மண் சட்டியில் நம்ம வேக வைக்க மாட்டோம், நமக்கு டைம் ஆகும். சில நேரங்களில் வந்து நம்ம மண் சட்டி தான் பிரமாதமாக இருக்கும். பட் நமக்கு அவசரத்துக்காக சொல்கிறேன், குக்கரில் இதே மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு தாளிக்கிறத மண் சட்டியில் தாளித்து கொட்டி பண்ணேன். இதை கரைச்சி ஊற்றி நல்லா க கடைஞ்சிட்டு கொதிக்க விட்டு எடுத்தோம், சூப்பராக வந்தது. ஸோ அது வந்து ஒரு கிராமத்து பக்கம் பண்ணக்கூடியது. ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அது வேலையும் ஈஸி, டேஸ்ட்டும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுதான் அந்த கிராமத்து பக்கம் அவங்க பண்ணக்கூடியது. ஸோ அந்த வகையில் நான் உங்ககிட்ட சாம்பாரை பற்றி சொல்லியிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தோசையை ஊற்றலாம். இந்த தோசைக்கு கல் நல்லா காஞ்சிருக்கணும், ஓரளவுக்கு அது புகையக்கூடாது, கல் நல்லா சூடாக இருக்கணும். காஞ்சதும் தோசையை ஊற்றிட்டு தீயை நல்லா குறைச்சிடணும். பருப்பு வகை டக்குன்னு தீஞ்சு போயிடும், தீயை நல்லா குறைச்சிடணும். கல் நல்லா காஞ்சாச்சு. இது ஓரளவு கொஞ்சம் மெல்லிசாவே வருங்க. இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி நிதானமாக வேக விடணும். இதில் வந்து வெங்காயம் போடணும்னு பிரியப்பட்டீங்கன்னா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். மேலே வந்து தூவிடணும். நல்லா வெந்ததுக்கு வெந்துட்டுருக்கும்போது ஊற்றின உடனேயே நம்ம வெங்காயத்தை தூவிடணும். மாவில் கலந்து ஊற்றும் போது ஊற்ற தேய்க்க வராது, அதனால நம்ம மேலே தூவுனிங்கன்னா நல்லாயிருக்கும். நிதானமாக வேக விடலாம். இன்றைக்கி நான் ஒரு துளி எண்ணெய் கூட விட்டுருக்கேன். எண்ணெய் இவ்வளோ வேணும்னு நினைக்கிறவங்க கம்மி பண்ணிடலாம். கிட்டத்தட்ட அடை மாதிரி, ஆனால் அடைக்கி பெருங்காயம் அது இதுன்னு என்னென்னமோ சேர்ப்போம். இது எதுவும் கிடையாதுங்க. இது ப்ளெயினாக ஊற்றுறது. நல்ல மொறுமொறுப்பாக நல்லாவே வருது dosa.
இப்போ தீயை கொஞ்சம் தூண்டியிருக்கேன். ஏன்னா அந்த கீழே செவந்து வரணும் இல்லையா, அதுக்காக தீயை கொஞ்சம் தூண்டியிருக்கேன். இப்போ தூண்டி எடு கொஞ்சம் செவந்த உடனே அப்படியே மடித்து எடுக்கலாம். திருப்பி போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா மேலெல்லாமும் நல்லா வெந்துடுது. குறைச்ச தீயில வச்சு தான் ஒவ்வொரு தோசையும் ஊற்றணும். அதிகப்படியான தீயில வைக்கும்போது ஒன்று வேகாது, இன்னொன்று கருக கருக ஆரம்பிச்சிடும் சீக்கிரம். அதே மாதிரி ஒவ்வொரு dosa ஊற்றணும்னு ஒரு தொட தொடச்சிட்டு அடுத்த dosa ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வரும் dosa. இப்போ பாருங்கள், எடுக்கும்போதே நல்ல ஸ்டிஃபாக இதுவாக இருக்கும். ஆனால் ஒன்று ஒரு விஷயங்க கட்டாயம் அதை சொல்லணும். இது சுட சுட எடுத்து போட்டு அப்படியே சுட சாப்பிடணும். வச்ச ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார சாஃப்டாக ஆகிடுது அது. அதனால் கட்டாயம் நமக்கு வந்து சுட சுட எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கணும். பாருங்கள், மடித்து சூப்பராக வருது இந்த dosa. இப்போ இதை அப்படியே எடுத்து பரிமாறுற பிளேட்டில் வச்சிடலாம். இந்த சட்னி அதுவும் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த தோசையும் ஊற்றலாம். ஆனால் dosa ஊற்றுறதுக்கு முன்னாடி தொடச்சிடுங்க. தண்ணி தெளிக்கலைனாலும் பரவாயில்ல, ஊற்றி தொடச்சிடுங்க. ஏன்னா எப்போவுமே இந்த தோசைன்னு இல்லை, பொதுவாக எந்த தோசைக்குமே தண்ணி தெளிச்சிட்டு தொடச்சிட்டிங்கன்னா பரவாயில்ல. எண்ணெய் தான் ஊற்றிருக்குமே அப்படின்னு ஊற்றாதீங்க, அது சரியாக வராது, திரண்டுக்கிட்டு வரும். அவ்வளோதான். இப்போ தீயை கொஞ்சம் குறைச்சிருக்கேன் நான் அதில். இதுவும் வேகட்டும். இதில் விருப்பப்பட்டால் கொஞ்சம் சீரகம் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம், அல்லது இதுவே இருக்கும். இது எந்த ஃப்ளேவர் பெருசாக டாமினேட்டிங்காக இருக்காது, பருப்பு வாசனை மட்டும்தான். கூட தொகையல், சாம்பார், தேங்காய் சட்னி எது வேணால் இதோட வச்சுக்கலாம். இப்போ இதுவும் தீயை கொஞ்சம் தூண்டியிருக்கேன். இதை அப்படியே எடுத்து நம்ம மடிச்சுக்கணும். இது வந்து திருப்பி போட்டு பண்ணணுன்னே இல்லைங்க. இது பாருங்க, நல்லா அப்படியே இதுவாக வரும். இந்த மாதிரி சாப்பிட சாப்பிட சுட சுட ஊற்றி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கூட வந்து தொகையல். இதுவே ஆக்சுவலாக கொஞ்சம் காரமாக தான் இருக்கும் இந்த dosa. காரம் நான் சொன்ன மாதிரி அவரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காரத்தை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த துவையலும் அதே மாதிரி உப்பு காரம் புளிப்பாக இருக்கும். அதுக்கு இது ஆப்டாக போகும். ஏன்னா புளிக்காத மாவு இல்லையா, அப்போ லேசாக ஒரு புளிப்பு தன்மை இருந்தால் தான் இதில் நல்லாயிருக்கும்.
இன்ஸ்டன்ட் தோசைக்கு ஒரு சின்ன ரீகேப். தோசைக்கு அரிசியும் காஞ்ச மிளகாயும் தனியாக ஊற வச்சிடணும், பருப்பு வகைகளும் தனியாக ஊற வச்சிடணும். முதல்ல காஞ்ச மிளகாயும் அரிசியும் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு சே ஊற வச்ச பருப்பையும் சேர்த்து அதை நல்லா உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் kothamalli, கருவேப்பிலை, மிளகு சீரக பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு தோசைக்கல்லை காய வச்சு அதை தோசையை மெல்லிசாக ஊற்றி நிதானமான தீயில வேக வச்சு சுற்றி எண்ணெய் விட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் தோசை தயார். ஸோ இப்போ நல்ல பட்டாட்டம் ஒரு இன்ஸ்டன்ட் தோசை, ஒரு உப்பு காரம் புளிப்பாக அதுக்கு ஆப்டாக ஒரு kothamalli பூண்டு தொகையல், ரெண்டுத்தையும் பார்த்தோம். இதை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. தவறுகளையும் சுட்டி காட்டுறீங்க, இது சரியாக இருக்காது, இது சரியாக இருக்காதுன்னு, அதை நாங்களும் திருத்திக்கிறோம் கட்டாயம். ஸோ நேயர்களான நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.